ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, யோபு இருபத்தி மூன்று பதினாலு பதினஞ்சு வசனத்தில் பார்க்கிறோம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், மீட்பர் உயிரோடு உண்டென்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நீங்கள் யோபுவை போன்று எந்த காரியம் உங்களுக்கு குறித்தது, கர்த்தர் இதை எனக்கு குறித்திருக்கிறார், இதை செய்வார், எப்படியாவது என் தலையை நிமிர பண்ணுவார், எப்படியாவது என் வாழ்வை கட்டுவார், எப்படியாவது எனக்கு உதவி செய்வார், எப்படியாவது என் கடனை தீர்ப்பார், எப்படியாவது என் ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்துவார், எப்படியாவது நான் தாழ்த்தப்பட்ட இடத்துல, நான் தள்ளப்பட்ட இடத்துல, நான் வெட்கப்பட்ட இடத்துல, நான் அவமானப்பட்ட இடத்துல, நான் பழி வாங்கி நின்ற இடத்துல என் தலையை நிமிர பண்ணுவார் பண்ணுவார் என்று சொல்லி நீங்கள் காத்து இருக்கிறீங்களோ, தேவனுடைய பிள்ளையை, இன்றைக்கு உங்களை சுற்றி இருக்கிற பெற்றோரோ சகோதரர்களோ உறவுகளோ சொந்தங்களோ நண்பர்களோ அநேகர் என்று உங்களை பார்த்து கேள்வி கேட்கலாம், அநேகர் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசலாம், அநேகர் உங்களை சோர்வடைய பண்ணலாம். ஆனால் இன்று இந்த யோபுவை நினைவுபடுத்துகிறார் தேவன். யோபுவை போல நீங்க சொல்ல வேண்டியது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளையே, சோர்ந்து போகாத, நம்பிக்கையாயிரு. இதே போல அநேக காரியம் கர்த்தரிடத்தில் உண்டு, அவர் நிச்சயமாய் செய்வார். அதை விட யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு உண்டென்று. தேவனுடைய பிள்ளையே, உனக்கு வாக்கு கொடுத்தவர் அவர் இன்று இருந்து நான்கு நாளை மறந்து போகிறவர் அல்ல, நாளை மறைந்து போகிறவரும் அல்ல, பொய் சொல்லுகிறவரும் அல்ல, அவர் மனம் மாறுகிறவரும் அல்ல. உனக்கு சொன்னதை நிச்சயமாய் செய்வார். நம்பிக்கையோடு இரு, காத்திரு. தேவனுடைய பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது உன்னை சுற்றி நெருக்குகின்ற அவிசுவாசத்துக்கு இடத்தை கொடுத்து விடாத. நீ அநேக பெரிய பானையில அநேக தண்ணியை வைத்துட்டு நீ ஒரு சின்ன அடுப்பில் கொண்டே வைப்பாயாக இருந்தால் அது சூடேறி அந்த தண்ணி கொதிக்க முடியாது. தேவனுடைய பிள்ளையே, இன்று ஆண்டவரும் அதே போல உன்னுடைய வாழ்க்கையில பெரிய திட்டத்தை வச்சிட்டார், பெரிய காரியத்தை சொல்லிட்டார். ஆனா அது உனக்கு வாய்க்க வேணுமென்றால் உன்னுடைய கொஞ்ச விசுவாச விசுவாசத்தை காட்டிடாத. நீ காட்ட வேண்டியது, நான் அப்பா நூற்றுக்கு நூறு உண்மையே நான் நம்பி இருக்கிறேன் என்று யோபுவை போல என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நீ அவரும் நம்பு. இந்த மாதத்துல கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த மாதத்துல உன்னுடைய அழுகையின் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். நிச்சயமாய் அதை செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.